சைடுல இருந்து கொஞ்சம் கொட்டுதுடா மச்சான் அப்படின்ட்டாங்க.
ம்.
இடி விழுந்த மாதிரி இருக்கு சார்.
ஆ.
இந்த போட்டோவை பார்த்து பார்த்து நான் ஃபீல் பண்ணுவேன் சார் ரொம்ப.
ஆ.
பசங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறது எதுக்குன்னு தெரியுமா? தலைமுடி இப்படி ஏறிக்கிட்டே போகும்போது உள்ள ஒரு ஃபீல் இருக்குமே, அதை யார்கிட்ட எப்படி சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே புரியாது. இதே ஃபீலிங்கை நான் ஃபீல் பண்ணப்ப நான் ஃபாலோ பண்ண ஒரு ஹோம் ரெமடியை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கட்டாயமாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை நட்ஸ் எல்லாத்தையும் வச்சு biotinpowder வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பயோட்டின் பவுடரை டெய்லி காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு கிளாஸ் பாலில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த biotinpowder செய்கிறதுக்கு முந்திரி, பாதாம், cucumber seeds, pumpkin seeds, watermelon seeds, sunflower seeds, plain பிஸ்தா எடுத்துக்கோங்க, அக்ரூட் எடுத்துக்கோங்க. இதோட இனிப்புக்கு காஞ்ச பேரிச்சம்பழம், பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு, ஏலக்காவும் எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியமானது தாமரை விதை கொஞ்சம் அதிகமாக நிறையாவே எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா மிக்சியில் நல்லா அரைச்சி பவுடராக்கி நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ மட்டும் தூவி விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளோட biotinpowder ரெடி. நாங்களே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில், மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.